உலகிலேயே மிகவும் பேய் நடமாட்டம் உள்ள இடங்களில் ஒன்று இந்தியாவில் உள்ளது என்பது உங்களுக்குத் தெரியுமா? இது கோயம்புத்தூர், தென் மாநிலமான தமிழ்நாட்டில் உள்ள ஒரு நகரம். இது விக்டோரியா ஹால். இது ஆங்கிலேயர்களால் அவர்களின் காலனித்துவ ஆட்சியின் போது கட்டப்பட்டது. இப்போது இது பேய் இருப்பதாக கூறப்படுகிறது. இரவில் அங்கு பணிபுரிந்த பழைய பாதுகாப்பு காவலர்கள் விசித்திரமான சத்தங்களையும் யாரோ ஒரு பெண் பேசுவது போன்ற குரல்களையும் கேட்டதாக கூறியுள்ளனர். ஹாலுக்குள் இறந்த ஒரு இளம்பெண்ணின் பேய் மண்டபத்தில் வேட்டையாடுவதாக சிலர் கூறுகிறார்கள். மற்றவர்கள் அந்த இடத்தில் வேட்டையாடுவது ஒரு பிரிட்டிஷ் அதிகாரியின் ஆவி என்று கூறுகிறார்கள். நிழல் உருவங்கள் மற்றும் உடல் சிதைந்த குரல்கள் பற்றிய தகவல்களும் உள்ளன. ஒரு இரவு ஒரு பாதுகாப்பு காவலர் பிரதான மண்டபத்தில் வேலை செய்து கொண்டிருந்தபோது அவருக்கு பின்னால் காலடிச் சத்தம் கேட்டது. அவர் திரும்பிப் பார்த்தார். ஆனால் அங்கு யாரும் இல்லை. பின்னர் அவரது காதில் பேசுவது போன்ற குரல் கேட்கத் தொடங்கின. அவர் அவர்களை புறக்கணிக்க முயன்றார். ஆனா அவர்கள் சத்தமாகிக் கொண்டே இருந்தது. அவர் இறுதியாக தனது வேலையை விட்டுவிட்டு கட்டிடத்தை விட்டு ஓடிவிடுவார். சிலர் பேய்களை ஒழிப்பதற்கான ஒரே வழி கட்டிடத்தை அழிப்பதுதான் என்று நம்புகிறார்கள். ஆனா மற்றவர்கள் ஆவிகள் மிகவும் வலிமையானவை என்பதால் அது சாத்தியமற்றது என்று கூறுகிறார்கள்.